kamalhaasan தரப்பில் இருந்து மன்னிப்பு கேட்க வேண்டாம் என்ற ஒரு நிலையை எழுதியிருக்கின்றன. தமிழ் அமைப்புகள், குறிப்பாக தமிழ் திரைப்பட துறையை சார்ந்த பலரும் இந்த விவகாரத்தில் kamalhaasan மன்னிப்பு கேட்க வேண்டிய தேவை இல்லை என்ற ஒரு குரலையே இன்று காலை முதல் ஒலித்து வருவதையும் நாம் பார்த்து வருகிறோம். தமிழ்நாட்டிலும் சரி கர்நாடகத்திலும் சரி இரண்டு மாநிலங்களும் பல்வேறு விஷயங்களில் இணைந்து செயல்படக்கூடிய பல்வேறு திரைக்கலைஞர்கள், அந்த திரைக்கலைஞர்கள் தமிழில் நடித்து தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இங்கே அமைந்திருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய பல முக்கியமான பிரபலமான நடிகர்கள் கர்நாடகத்திலும் தங்களுடைய பங்களிப்பை செய்திருக்கக்கூடிய நிகழ்வுகளும் கடந்த காலத்தில் இருந்து நாம் பார்த்து வருகிறோம். இருப்பினும் இந்த விவகாரத்தை பொறுத்தவரை இரண்டு மாநிலங்களுக்கும் இடையே ஒரு பிளவை உருவாக்கக்கூடிய ஒரு செயலாக உருவாகி இருக்கிறது என்பதே பல விமர்சகர்களின் கருத்தாக இருக்கிறது. KGF 1, KGF 2, Kantara உள்ளிட்ட திரைப்படங்கள் தமிழ்நாட்டில் வெற்றிகரமாக ஓடிய அந்த நிகழ்வுகளும் பலரும் நினைவு கூர்ந்து பேசி வருவதை நாம் பார்க்கிறோம். குறிப்பாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தொடர்ச்சியாக இதனை முன்மொழிந்து வருகிறார். இங்கு கன்னட படங்கள் வெற்றிகரமாக ஓடுவதை தமிழர்கள் நாங்கள் அனுமதிக்கிறோம், அதே போன்று அங்கிருக்கக்கூடியவர்களும் வரலாற்றின் உண்மைத்தன்மையை உணர்ந்து புரிந்து கொண்டு இதனை அரசியலாக்காமல் இந்த படத்தை வெளியிடுவதற்கான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் முன்வைத்திருந்தார். தற்போது இந்த விவகாரத்தில் நீதிபதியின் கருத்து என்பது அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறது. 10ஆம் தேதிக்கு இந்த வழக்கு என்பது ஒத்திவைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் முதல் 4-5 நாட்கள் வரக்கூடிய வருமானம் தான் படத்தில் எவ்வளவு அந்த கலெக்ஷன் தான் மிக முக்கியமான ஒரு பொருளாதார விஷயமாக இருக்கிறது. எனவே கர்நாடகத்தில் அப்படியான மிக முக்கியமான தொடக்க அந்த வருமானத்தை இழக்கக்கூடிய ஒரு நிலை என்பது ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனலுக்கு உருவாகி இருக்கிறது, கமலஹாசனுக்கும் உருவாகி இருக்கிறது. இனி kamalhaasan என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறார் என்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. திரைப்படம் சார்ந்து மட்டுமல்லாது அதனை கடந்த மொழி விவகாரத்திலும் இந்த விஷயம் என்பது எதிரொலித்து வருவதையும் நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து பேசலாம். தற்போது மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் நம்மோடு இணைகிறார். வணக்கம் திரு பிரியன்.
வணக்கம் சார்.
வணக்கம். இப்ப கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் நடக்கக்கூடிய இந்த விவகாரம், தக்லைஃப் படம் கர்நாடகத்துல வெளியாகாது, கன்னட மொழியை முன்வைத்து kamalhaasan புண்படுத்தியிருக்கிறான்னு சொல்லக்கூடிய சர்ச்சையும் அதனுடைய நீட்சியும் இப்ப நீதிமன்றம் சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்களையும் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, அதாவது வந்து அந்த பாடலோட ஒரு ப்ரமோஷன் நிகழ்ச்சியில வந்து சொல்லப்பட்ட ஒரு விஷயம். அது வந்து இயல்பா ஒரு ஏதோ வேண்டுமென்றே கன்னட மொழியை இழிவுபடுத்துற மாதிரியான ஒரு விஷயம் கிடையாது. அதாவது கன்னடமோ தெலுங்கோ மலையாளமோ திராவிட மொழி குடும்பத்துல இருக்குன்ற அர்த்தத்துல தமிழிலேருந்து பிரிந்து போன மொழிகள்ன்றது பல்லாண்டுகளாக பல ஆராய்ச்சிகள்ல நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்கிறதுனால, ஈவன் நம்ம தமிழ் தாய் வாழ்த்துல கூட உன் உதிரத்தே உதித்த உதித்த அப்படின்னு மலையாளத்தையோ கன்னடத்தெல்லாம் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அதனால வந்து கால்டுவெல்லோட அந்த ஒப்பிலக்கணத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி அந்த திராவிட மொழி குடும்பம், அது அதோட மூத்த மொழி என்ன எல்லாமே அதில் இருக்குது. ஸோ அதனால் இது அது போகிற போக்கில் ஏதோ கன்னடத்தை இழிவுபடுத்தணும்னு அவர் சொல்கிறது அவர் நோக்கமாக இருக்காது. அது ஏற்கனவே பேசுபொருளாக இருக்கிற ஒரு பொதுவெளியில் இருக்கிற ஒரு விஷயத்தை தான் அவர் பேசினார். அதை வந்து இவ்வளவு சீரியஸாக வந்து கர்நாடகாவில் எடுத்துட்டு ஒரு படத்தை வந்து ரிலீஸ் பண்ண முடியாத அளவுக்கு பண்ணுறாங்க அப்படின்னா வந்து இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. அதாவது வந்து ஏன்னா சினிமா ப்ரொடியூசர்ஸ்க்கு வந்து படம் ஒரு இடத்துல ரிலீஸ் ஆகலைன்னா அது வந்து பெரிய நஷ்டத்தை கொடுக்கும். ஏன்னா அது கோடிக்கணக்கான ரூபாய் கொண்ட ஒரு business. அது வந்து ஒரு ஏரியாவில் வந்து ரிலீஸ் ஆகலைன்னா அது வந்து நிச்சயமாக அது வந்து தயாரிப்பாளருக்கு வந்து அல்லது விநியோகஸ்தருக்கு வந்து ஒரு பெரிய பின்னடைவை கொடுக்கும், நிதி ரீதியாக ஒரு பெரிய பின்னடைவை கொடுக்கும். இந்த விஷயத்தை வந்து இவ்வளவு சீரியஸாக வந்து கர்நாடகாவில் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. அவர்கள் வேண்டுமானால் வந்து ஒரு மறுப்பை தெரிவிக்கலாம், இல்லை அவர்கள் பக்கத்திலிருந்து ஒரு பதிலை கொடுக்கலாமே தவிர ஒரு படத்தை வந்து நிறுத்துற அளவுக்கு ஒரு ஒரு வெறித்தனமாக ஒரு எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க அப்படின்னா நிச்சயமாக இது வந்து வந்து இந்த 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 எதிர்ப்பை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது என்பது என்னுடைய கருத்து. அதே மாதிரி வந்து கோர்ட்டில் வந்து போனபோது கோர்ட்டும் என்ன சொல்லியிருக்கிறது, மன்னிப்பு கேட்டால் என்ன அப்படின்றாங்க. இந்த மாதிரியான கருத்துக்கள் வந்து வரலாற்று ரீதியான பல கருத்துக்கள், அது தொன்மை சம்பந்தப்பட்ட பல கருத்துக்கள் வந்து வெவ்வேறு விதமான கருத்துக்கள் இருக்குது. ஒருத்தர் ஒரு கருத்து சொன்னாலும் அதை மறுக்கிறதுக்கு வேற ஒருத்தர் இன்னொரு கருத்தெல்லாம் சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை ஒரு இதுக்கு அதுக்கெல்லாம் வந்து மறுப்பு சொல்ல முடியும். இப்போ கீழடி சம்பந்தப்பட்ட வரலாற்றுல கூட அந்த காலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் சில கிளாரிஃபிகேஷன்ல கேட்டிருக்காங்க. அதுக்கு தமிழ்நாட்டிலேருந்து இப்போ எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கோம் நம்ம. ஸோ இந்த மாதிரியான கருத்து வேறுபாடுகள் வந்து இந்த தொன்மை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய இருக்கு. அதை வந்து ஒரு சீரியஸாக எடுத்துக்கொண்டு இந்த கர்நாடகாவில் இந்த மாதிரியான ஒரு அரசியல் செய்வது என்பது, மொழி அரசியல் செய்வது என்பது நிச்சயமாக கண்டிக்கத்தக்கது என்பது என்னுடைய கருத்து. ஆனால் கமலஹாசன் அவர்கள் வந்து பணம் போட்டு அதை வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு, டிஸ்ட்ரிபியூஷன் கொடுத்துருப்பாங்க. நிச்சயமாக அது வந்து ஒவ்வொரு நாளும் தாமதிக்கப்படுற ஒவ்வொரு நாளும் விநியோகஸ்தருக்கு நஷ்டம் ஏற்படுற விஷயமா போயிடும் அது. அதனால வந்து இதில் வந்து business முக்கியமா இல்லை சொன்ன கருத்து முக்கியமான்றதை கமலஹாசன் தான் டிசைட் பண்ணணும். ஆனால் அவர் என்ன சொல்றாரு, அன்பு தான் பதில் அப்படின்றார். அவர் அன்புக்கு மன்னிப்பு கிடையாதோ சொல்றாரு, அவரோட பாஷையில் அவர் சொல்றாரு. ஆனால் சினிமாவை பொறுத்த மட்டும் நிச்சயமாக வந்து இந்த மாதிரியான ஒரு மொழியை ஒரு காரணமாக வைத்துக்கொண்டு ஒரு திரைப்படத்தை வந்து ரிலீஸ் பண்றதை தடுப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம்.
நன்றி திரு ப்ரியன், இணைப்பிலிருந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு.